தஞ்சாவூர் மாவட்டம் கபிஸ்தலத்தை சேர்ந்த ஒரு பையன் புகழேந்தி. இந்த புகழேந்தி என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ப்ரைவேட் குரியர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறார். வண்டி ஓட்டிக்கின்னு குரியர் சர்வீஸ்லாம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி பண்ணிட்டு இருக்கும்பொழுது மருதாநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வர்றார். அது பக்கத்தில் தான் வந்து கரிக்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு பொண்ணுக்கு, ஒரு லேடிக்கு திருமணமானாங்க. அவங்களுக்கு குரியர் கொடுக்க வர்றார். எப்போவுமே நம்ம குரியர் புக் பண்ணோம்னா நம்மளுடைய ஃபோன் நம்பர் நோட் பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த ஃபோன் நம்பர் நோட் பண்ணி ஒரு குரியரை கொடுத்துட்டு பார்சலை கொடுத்துட்டு வந்தவர் அந்த ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் கொடுக்குறாரு. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீங்க, I love you அப்படின்னு மெசேஜ் ஒரு முறை கொடுத்தா போல பரவாயில்ல, ரெண்டு மூணு முறை கொடுத்துனே இருக்கிறார். இந்த பொம்பளை கடுப்பாகி போய் அவன் புருஷன்கிட்ட சொல்லிடுச்சு, இந்த பாருங்க அந்த குரியர் பார்சல் பண்ண வந்தவன் எனக்கு இது மாதிரிலாம் மெசேஜ் போடுறான் அப்படின்னு. அப்படியா, கூட அவனை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறாங்க. எப்போதும் போல் இவன் மறுபடியும் அதே ஊருக்கு ஏதாவது எங்கேயோ டெலிவரி பண்ண வராரு போல இருக்குது வண்டி எடுத்துன்னு. அப்போ என்ன பண்ணிடுறாரு இந்த அம்மாவுடைய வீட்டுக்காரு சிபி சக்கரவர்த்தி. இந்த சிபி சக்கரவர்த்தி யார் தெரியுங்களா? ஏ ஒன் ரவுடி, பயங்கர பிஸ்தா பழுது. அது புகழேந்திக்கு தெரியல பாவம். ரவுடி டென்ஷன் ஆகி போய் அவர் என்ன பண்ணார், அவங்க ஃப்ரெண்டு எல்லாரையும் கூப்பிட்டு, அதாவது ஹரிகரன், கிருஷ்ணா, விக்னேஷ், குமரேசன் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல வெயிட் பண்ணுறாங்க. ஒரு வந்தவனை வண்டியை மடக்கி ஏறட கீழ அப்படின்னு சொல்லி தன்னுடைய காரில் ஏற்றின்னு போய் அவங்க சொந்த ஊரில் வச்சு பையனை தென்னை மரத்தில் போட்டு அடி அடி கட்டி அடி அடி அடின்னு அடித்து தோலை உரித்து வெளியே எங்கே சொன்னா படுவா கொன்னுடுவன அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பிச்சிட்டாங்க. இவன் என்ன பண்ணிட்டான், நாய் குறுக்கில் போச்சு, வண்டியை தழுவி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்து வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்த புகழேந்தி ரத்த வாந்தி எடுக்கிறார். ரத்த வாந்தி எடுத்த உடனே வீட்டில் இருக்கிறவங்க சந்தேகப்படுறாங்க, என்ன ஆச்சு ஏதுரா ஆகணும்னு உண்மையை சொல்கிறார். அப்புறம் ஆஸ்பத்திரி எட்டு போனால் பையன் செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் போலீஸ் வருது. போலீஸ் வந்தோடனே இவங்க அஞ்சு பேரையும் நாலு பேரையும் கைது பண்ணுது. இது நமக்கு தேவையா? போனோமா, டெலிவரி பார்த்தோமா, வந்தோமான்னு இருக்கணும். இந்த குறுஞ்செய்தி பெருஞ்செய்தி இதெல்லாம் நமக்கு எதுக்கு? இதுக்காக நம்ம போனோம். அதுவும் ரவுடி பொண்டாட்டி, ரவுடி பொண்டாட்டி போய் எஸ்எம்எஸ் அனுப்பலாமா? இது எவ்வளோ பெரிய தப்பு. எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் யாருக்கும் இந்த மாதிரி வேலை வச்சுக்க கூடாது. வச்சுன்னு இருந்தோம்னா இந்த மாதிரி உயிரை போக்கிக்க வேண்டியது தான். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.